நிகிலேஷ் என்ன சாப்பாடு?
மேம் பிரியாணி தயிர்.
Very good. Biryani, vegetable biryani, தயிர் பச்சடி. வெரி குட், நல்ல பிள்ளை. வெஜிடபிள் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க எல்லாரும். நைஸ். நீங்கப்பா மித்ரன்?
மிஸ் முருங்கைக்காய் குழம்பு மிஸ்.
முருங்கக்காய் குழம்பு. முருங்காவை காணுமே. அட்லீஸ்ட் அந்த முருங்காவை வச்சு கொண்டு வாங்க. டெய்லி அம்மா கிட்ட சொல்லுங்க, கொண்டு வந்துருவாங்க, கொடுத்துருவாங்க. சரியா?
மேம்
நீங்க நிறைய சாப்பிடுவீங்கன்னு தான் அம்மா எதிர்பார்ப்பாங்க. அதனால கேளுங்க, வச்சு விடுவாங்க. நீங்கப்பா?
ரச சாதம்.
வெரி குட். புளி சாதமா? புளி சாதம், எக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கப்பா?
ரசம் மேம்.
ரசம், முட்டை கொண்டு வந்தீங்க, சாப்பிட்டீங்க.
முட்டை கொண்டு வந்து
ஓகே ஓகே. வெஜிடபிளும் கொண்டு வாங்கடாப்பா. நீங்கப்பா? வெரி குட். பட்டாணி, உருளைக்கிழங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அதில் தேங்காய் வேற.
தேங்காய்
வெரி குட், நல்லது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சூப்பர். நீங்கப்பா தனுஷ்யா?
பயிர்
பயர் குழம்பா? பயர் குழம்பு அண்டு
அப்பளம்.
அப்பளம். ஆ, இப்போ கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. Very good. பயர் நிறையா கொண்டு வாங்க.
பயிறு சாப்பிட்டேன் மிஸ்.
பயிர் சாப்பிட்டீங்களா? சரி சரி, நான் தான் லேட்டா. நீங்கப்பா யுவஸ்ரீ?
மிஸ் நான் ரசமும் துவையலும் மிஸ்.
துவையல். வெரி குட். என்ன துவையல்?
ஆ புதினா துவையல்.
ஆ, நல்லது உடம்புக்கு. வெரி குட். ரசம், துவையல். நீங்கப்பா?
மிஸ் பயிர் சோறு கோவக்காய்.
ஆ, பயறு கருவாடுலாம் இருக்கு.
கோவக்காய் மிஸ்.
இங்கே பாரு, இதுல கருவாடு இருக்கு பாரு, குச்சி கருவாடு.
ஆமா மிஸ்.
அது இல்லாம கோவக்காய். வெரி குட். காய் கொண்டு வந்துட்டாங்க.
வரைப்பாக்கு மிஸ்.
உரப்பா இருக்குமா? சரி, சாப்பிடுங்க. நீங்க என்னப்பா கொண்டு வந்தீங்க காவியா?
பயிர் குழம்பு மிஸ்.
பயர் குழம்பு. பயர் சாப்பிட்டீங்களா? சரி சரி. எக்கு. Very good. Students, நீங்க சாப்பிடணும் தான் உங்க பேரண்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அதனால நீங்க சொல்லுங்க, டெய்லியும் வெஜிடபிள் வைங்கம்மா, நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுங்க, வச்சு விட்ருவாங்க. சரியா? ஆ, கட்டாயம் வச்சு விடுவாங்க. டெய்லி எக்கு வெஜிடபிள் கேளுங்க. ஆ, அம்மா வச்சு விடுவாங்க கட்டாயம். சரியா? ஓகே, சாப்பிடுங்க. சாப்பிட்டு எழு.